சரவணா,
சொல்லு மைதிலி, சாப்பிட்டியா?
ஏண்டா உன் வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கு, என்னாச்சு? நான் உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன், என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மைதிலி, நீ சாப்பிட்டியா?
சரவணா, நீ என்கிட்ட எதையும் மறைக்கிற. நான் உன் பொண்டாட்டி. நீ எந்த நேரத்தில் எப்படி பேசுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, ஒழுங்கா என்கிட்ட ஷேர் பண்ணு. என்னாச்சு சொல்லுடா.
மைதிலி, அது வந்து
எதுவாக இருந்தாலும் தயங்காம சொல்லு சரவணா.
இன்னைக்கு நான் பண்ண அசைன்மெண்ட் எதுவுமே சரியில்லைன்னு சொல்லிட்டு மேனேஜர் சார் திட்டிட்டாரு. உன்ன மாதிரி கூறுகட்டவனுக்கெல்லாம் வேலை கொடுத்தேன் பாரு, என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்றாரு.
என்ன சொல்ற சரவணா? நீ ப்ராஜெக்ட் நல்லா தானே பண்ணியிருந்த, நான் கூட பார்த்தேனே. அப்புறம் ஏன் உங்க மேனேஜர் சார் அப்படி திட்டுறாரு?
தெரியல மைதிலி, ஏதோ ஒரு கோவத்தை என் மேல காட்டின மாதிரி இருந்தது. எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல மைதிலி. இந்த வேலையை எனக்கு பார்க்க பிடிக்கல. என்னை நம்பி ஒரு குடும்பம் இருக்குதுன்னு நினச்சிதான் இப்போ நான் இந்த வேலையை பிடிக்கலனாலும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் மைதிலி.
இந்த பாரு சரவணா, உனக்கு பிடிக்காத விஷயத்த நீ பண்ணாத. உனக்கு அந்த வேலை பிடிக்கல, நீ வாட்டுக்கு விட்டுட்டு வா. இங்கே வந்து மாமா கூட சேர்ந்து விவசாயம் பாரு. உனக்கு விவசாயம் தான் பிடிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ உங்கள் அப்பாக்காக தான் இந்த வேலையை பார்க்குறேன்னு எனக்கு தெரியும். ப்ளீஸ், இவங்களுக்காக அவங்களுக்காகன்னு உனக்கு பிடிக்காத விஷயத்த பண்ணாத. உனக்கு இந்த வேலை பிடிக்கல, விட்டுட்டு வா. நீ விவசாயம் பார்த்து எவ்வளோ சம்பாரிச்சாலும் எனக்கு போதும், நான் எதுவுமே கேட்க மாட்டேன். சரியா? நான் ஏதாவது தப்பாக நினச்சிக்குவேன்னு சொல்லிட்டு உனக்கு பிடிக்காத வேலையை நீ பார்க்காத.
இல்லை மைதிலி, இப்போ நான் பழைய மாதிரி கிடையாதுல்ல. இப்போ நமக்குன்னு ஒரு பொண்ணு இருக்கா, அவளோட லைஃப்க்கு நான் வேலை பார்த்து தானே ஆகணும்.
நீ சொல்கிறது சரிதான் சரவணா. நமக்கு ஒரு பொண்ணு இருக்கா, அவளோட லைஃபுக்கு நம்ம நிறையா உழைச்சி தான் ஆகணும். ஆனால் பிடிக்காத வேலையை பார்த்தா உன்னால் எந்த விஷயத்துலையும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. அதுக்காக தான் சொல்கிறேன், உனக்கு அந்த வேலை பிடிக்கல, விட்டுட்டு நம்ம ஊருக்கு வா. வந்து விவசாயம் பாரு. அதுதான் உனக்கு பிடிச்ச வேலை. அப்போ தான் உன்னால் மன திருப்தியாக ஒரு வேலையில் இன்வால்வ் ஆகி பண்ண முடியும்.
நீ சொல்றது சரிதான் மைதிலி. ஆனா
என்ன ஆனா? நான் சொன்னதை செய், உனக்கு அப்போ தான் திருப்தியாக இருக்கும். என்ன சரியா?
மைதிலி, எனக்கு வேற ஒரு ஐடியா இருக்கு. ஆனா அதுக்கு இன்வெஸ்ட் பண்ண நிறைய காசு ஆகும். அதுதான் யோசிச்சுட்டு முழிச்சிட்டு உட்காந்துருக்கேன்.
என்ன ஐடியாடா?
நம்ம ஊர்ல சரியானபடி நெல் மண்டியே இல்லை. அதனால நம்ம புதுசா நெல் மண்டி வைக்கலான்னு எனக்கு தோணுச்சு. ஆனா அதுக்கு நிறைய நல்ல லாபம் கிடைக்கும் மைதிலி. ஏன்னா நெல் மண்டிக்காக பக்கத்து ஊர் வரைக்கும் போக வேண்டியதா இருக்கும்.
அப்புறம் என்ன சரவணா, நெல் மண்டி வச்சிட வேண்டியதானே? நீ காசை பற்றிலாம் யோசிக்காத சரவணா. நான் பெரியப்பா கிட்ட கேட்டு வாங்கி தரேன். அதை நீ கடனாகவே வாங்கிக்கோ. நம்ம நெல் மண்டியில் லாபம் கிடைக்கும் போது அதை திருப்பி கொடுத்துடலாம். ப்ளீஸ் சரவணா, வேணான்னு சொல்லாத.
அது இல்ல, மாமனார் கிட்ட போய் எப்படி காசு கேக்குறது?
நான் அப்பா கிட்ட கேட்டு பார்க்குறேன். அப்புறம் எனக்கு தெரிஞ்ச நாலஞ்சு பேர் இருக்காங்க. அவங்க கிட்டயும் பண உதவி கேட்டேன்னா எனக்கு கண்டிப்பாக இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அதனால நான் அவங்க கிட்ட கேட்டு ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
ஏன் சரவணா, வெளியாளுங்க கிட்டலாம் வாங்குவ, எங்கள் பெரியப்பா கிட்ட வாங்க மாட்டியா?
அப்படி இல்லை மைதிலி, மாமனார் கிட்ட எப்படி கை நீட்டி நிற்கிறது, அதான் எனக்கு யோசனையா இருக்கு.
சரவணா, எங்கள் அப்பாவை எதுக்கு நீ உன் மாமனாரா நினைக்கிற? அவர் கடன் கொடுக்குற ஒரு கடன்காரராக நினச்சிக்கோ. நீ தான் வாங்கின காசை திருப்பி கொடுக்க போறல, அப்புறம் எதுக்கு உனக்கு சங்கடமாக போகுது? அதனால நீ தயங்காம நெல் மண்டி ஆரம்பி, கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். ஏ சரவண மாமா சிரிச்சிட்டாரு, கரெக்டா?
ஏய் மைதிலி, எப்படி என்னைய பார்க்காமலே கரெக்டாக சொல்ற?
டேய் சரவணா, நான் உன் பொண்டாட்டி. நீ எந்த நேரத்தில் என்ன ரியாக்ஷன் காட்டுவேன்னு எனக்கு தெரியாதா? நீ சரவண மாமா எப்பயும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், சரியா? அப்போ நீ சீக்கிரமாகவே நம்ம ஊருக்கு வந்துடுவ.
ஆமா மைதிலி, எனக்கு இந்த வேலை பிடிக்கல, நான் விட்டுட்டு வந்துடுவேன்.
சூப்பர் மாமா, குட் டெசிஷன் எடுத்திருக்க. இவ்வளோ நேரம் அப்பா அப்பான்னு சொல்லிட்டு பிரியா பாப்பா இப்போ தான் தூங்குறா.
சாரி மைதிலி, நீ கால் பண்ணும்போது நான் மீட்டிங்ல இருந்தேன். அட்டன் பண்ணக்கூடாதுன்னு அந்த மேனேஜர் சொல்லிட்டான். அதனால தான் அட்டன் பண்ணல. என் மக ரொம்ப ஆசையாக ஃபோன் பண்ணாளா?
ஆமாண்டா, இவ்வளோ நேரம் கேட்டுட்டு தான் இருந்தா. அப்பா நாளைக்கு வந்துடுவாரு அப்படின்னு சொல்லி அவளை தூங்க வச்சிருக்கேன்.
அப்படியா? என் மகளை எழுப்பி விடு, நான் பேசணும்.
அடி பிச்சிடுவேன். இவ்வளோ நேரம் போராடி இப்போ தான் தூங்க வச்சிருக்கேன், எழுப்பி விடுன்னு சொல்கிற? உன் மக கிட்ட பேசணும்னா காலைல எந்திரிச்சோன்னே பேசிக்கோ. இப்போல்லாம் நான்லாம் எழுப்பி விட முடியாதுப்பா.
மைதிலி, உன்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி என் மனசு எவ்வளோ பாரமா இருந்துச்சு தெரியுமா? என்னடா பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு உட்காந்துருந்தேன். என் பொண்டாட்டிக்கிட்ட பேசினோடனே என்னோட மொத்த பாரமும் குறைஞ்சிருச்சு. ஆனா மைதிலி, நான் மொத்த காசையும் மாமா கிட்ட வாங்க போறது இல்லை. பாதி நான் சேவிங்ஸ்ல சேர்த்து வச்சிருக்கேன்ல, அந்த காசு அப்பா கிட்ட கொஞ்சம் வாங்கிக்கிறேன். அதுக்கப்புறம் பத்தலைன்னா நான் மாமா கிட்ட வாங்கிக்கிறேன். மொத்தத்தையும் அவர்கிட்ட வாங்க எனக்கு மனசு வரல. நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத.
எனக்கு புரியுது சரவணா, மொத்த காசையும் பெரியப்பா கிட்ட கேட்டால் உன்னோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் பாதிக்கும்னு தான் நீ யோசிக்கிற. உனக்கு எது இஷ்டமோ அதையே செய். உனக்கு எவ்வளோ பணம் தேவையோ அதை மட்டும் என்கிட்ட சொல்லு, நான் பெரியப்பா கிட்ட சொல்கிறேன்.
I love you பொண்டாட்டி. நான் சொல்ல வந்ததை அழகா புரிஞ்சுக்கிட்டேன். என் ஃபேமிலியில் எவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு, அது எல்லாத்துக்குமே நீ தான் எனக்கு துணையாக இருந்து அந்த பிரச்சனை எல்லாத்தையுமே சால்வ் பண்ணியிருக்க. கண்மணி கல்யாணத்துக்கு நகை கொடுத்து உதவுனதுலேருந்து நிறைய உதவி என் குடும்பத்துக்கு நீ செஞ்சிருக்க. ஆனால் எதையுமே அந்த அப்பத்தாவும் அத்தையும் புரிஞ்சுக்கவே இல்லை. உன் மனசு யாருக்குமே புரிய மாட்டேங்குது மைதிலி.
அப்படிலாம் எதுவும் கிடையாது, எல்லாருமே என் மேலே பாசமாக தான் இருக்காங்க. நீ எதுக்கு தேவையில்லாமல் நினச்சிட்டு இருக்க? நடந்து முடிஞ்சதெல்லாம் பற்றி பேச வேண்டாம். இனிமேல் நடக்க போகிறது நல்லதாகவே நடக்கட்டும். ஏ சரவண மாமா, சீக்கிரமா வா, உன்னை பார்க்கணும் போல இருக்கு. நீ போய் ஒரு நாள் தான் ஆகுது, ஏதோ ஒரு வருஷம் ஆன மாதிரி இருக்கு. சீக்கிரமா வா மாமா.
ஓஹோ, மாமாவெல்லாம் தேடுதான் உனக்கு. மாமா பக்கத்துல இருந்தா ஏதாவது திட்டி திட்டி அனுப்பிடுறது. மாமா தூரத்துல இருந்தா மட்டும் வா மாமா வா மாமான்னு கூப்பிடுறது.
சரி சொல்லு, மாமா ஊருக்கு வந்தா மாமாக்கு என்ன தருவேன்? இந்த சரவணா மாமாக்கு என்ன தருவேன்னு சொல்லு, அப்பதான் நான் வருவேன்.
என்னையவே உனக்கு கொடுத்துட்டேன் மாமா. இனிமே உனக்கு கொடுக்கறதுக்கு என்கிட்ட என் உயிரை தவிர வேறு எதுவுமே இல்லை. என் உயிர் வேணும்னாலும் கேளு, நான் தர தயாராக தான் இருக்கேன். ஆனால் உன் கூட நான் நிறைய வருஷம் வாழணும் மாமா. வாழ்ந்துட்டு என் உயிரை உன்கிட்ட கொடுத்துட்டு போயிடுறேன்.
<laughs> I love you Mythili, I love you so much. உன் உயிரை தான் என்கிட்ட ஆல்ரெடி கொடுத்துட்டியே, என் உயிர் தானே உன்கிட்ட இருக்கு.
<laughs> மாமா மாமா. ஆமாம், சாப்பிட்டீங்களா? என்ன கொடுத்தாங்க உங்களுக்கு சாப்பிட?
காஞ்சு போன நாலு சப்பாத்தியும் ஏதோ உரப்பில்லாத குருமாவும் கொடுத்தாங்க மைதிலி. நல்லாவே இல்லை, ஏதோ பசிக்கு சாப்பிட்டேன். என்ன இருந்தாலும் என் மைதிலி சமையல் மாதிரி வருமா? சீக்கிரமா நம்ம ஊருக்கு வந்து உன் சாப்பாடு சாப்பிடணும், அப்பதான் என் நாக்குக்கு உயிர் வரும்.
எது, என் சமையல் நல்லா இருக்கா? நீ கிண்டல் தானே பண்ணுற மாமா. எப்பயும் என் சமையல் நல்லா இல்லைன்னு தானே சொல்லுவ, இன்னைக்கு மட்டும் நீ எப்படி சொல்கிற?
இங்க கொடுக்குற சப்பாத்தி குருமாக்கு உன் சமையல் எவ்வளோ மேலுன்னு தோண வச்சிட்டாங்க மைதிலி.
அதானே பார்த்தேன். சரி, குட் நைட் ரா மாமா. சீக்கிரமாக நம்ம ஊருக்கு வா.
ம், குட் நைட். நாளைக்கே கிளம்பி நம்ம ஊருக்கு வந்துடுறேன். பாய்.
ம் பாய். பிரியாமா, உங்கள் அப்பா நாளைக்கு வராராம். ம்
ஆக்டிங்கை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ம் சரிண்ணே. இதோ பாருங்க, அக்காவுக்கு உடம்பு முடியலன்னு சொல்கிறீங்க. எனக்கு சீக்கிரமாக டைவர்ஸ் அவங்க கிட்ட இருந்து வாங்கி கொடுத்துட்டு அவங்கள ஏதாவது ஒரு முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் விட்டுருங்க. நோயாளியை வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யறது? நோயாளியா? இவள என்னடி சொன்ன என்னைய? இன்னொரு வாட்டி நீ நோயாளின்னு சொன்ன வாயை இழுத்து வச்சு தச்சிருவேன்.
புஷ்பா, என்ன தைரியம் தான் என் பொண்டாட்டியை கை நீட்டி அடிப்ப நீ?
வாயா என் தொப்பி மண்டையா. அவ உனக்கு பொண்டாட்டின்னா நான் யாரா?
நேத்து வரைக்கும் நீ என் பொண்டாட்டி, இன்னைக்கு இந்த வீட்டு வேலைக்காரி. ஒழுங்கா என் பொண்டாட்டி சொன்ன மாதிரி டைவர்ஸ் கொடுத்துட்டு இந்த வீட்டை விட்டு கிளம்பி போய்க்கிட்டே இரு. உனக்கு அடிக்கடி உடம்பு முடியாம போகுது, அதனால உன்னையெல்லாம் வச்சு என்னால காப்பாற்ற முடியாது. உன்னை ஒரு நல்ல முதியோர் இல்லத்துல சேர்த்து விடுறேன்.
யோ யோ, நீ வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டே இருக்க, என் பொறுமையை சோதிச்சுக்கிட்டே இருக்க. ஏ புஷ்பா, என்னையவே கை நீட்டி அடிச்சிட்டல நீ. ஒழுங்கு மரியாதையா இந்த வீட்டில் வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா இரு, இல்லைன்னா பெட்டி படிக்க தூக்கிட்டு கிளம்பிரு. நானும் என் புருஷனும் என்ன வேணாலும் பேசுவோம், இடையில.
புஷ்பா, தேவையில்லாம பேசி சண்டை போட்டுட்டு இருக்காத. ஒழுங்கா இந்த இடத்த விட்டு காலி பண்ணு. டைவர்ஸ் பத்திரத்துக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஒழுங்கா அதுல சைனை போட்டு உங்க அண்ணன் வீட்டுக்கு கிளம்பிடு.
இந்த பாரியா, எனக்கு ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கு, தேவையில்லாமல் நீ ஏற்றி விடுறாத. ஒழுங்கா இந்த கல்யாணம் அவன் வீட்டுக்கு போக சொல்லுவியா?
முடியாது.
மாணிக்கம், என்ன பேசிட்டு இருக்க நீ? அவளை வச்சுக்கிட்டு இன்னொருத்திக்கு தாலி கட்டி கூட்டிட்டு வந்திருக்க. நீ என்னடானா என் பொண்ணை அடிச்சு அனுப்பிச்சிருக்க. என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல?
இதுக்கு மேல ஏதாவது பேசுன பொம்பளைன்னு கூட பார்க்க மாட்டேன், கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவேன்.
யோ என்ன, அவங்க என் அண்ணன் பொண்டாட்டி, அவங்க இந்த வீட்டுக்கு கெஸ்ட்டாக வந்திருக்காங்க, அவங்கள போய் அடிக்கிற? இத்தனைக்கும் அவங்க உனக்கு அக்கா முறை, யாரோ ஒருத்திக்காக அவங்கள கை நீட்டி அடிக்கிற?
இதோ பாரு புஷ்பா, நீ தேவையில்லாம பேசி என்கிட்ட வாங்கி கட்டிக்காத. நீ இந்த யாழினி கூட வச்சிருக்க சகவாசத்தை முதல்ல நிறுத்து, அப்பதான் நீ உருப்பிடுவ. வா கல்யாணி, நம்ம உள்ள போவோம்.
ம் சரிங்க மாமா. புஷ்பா, உன் புருஷன் ரொம்பவே மாறிட்டான். நீ ஒன்றும் கவலைப்படாத, இதுக்கான வழியை நான் சொல்லித்தரேன். சரிங்க அண்ணி, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன். எனக்கு என் புருஷனும் என் பையனும் எனக்கு வேணும். நீ வா என் கூட. தாங்க.
நோமா, எனக்கு இந்த சட்னி பிடிக்காது.
கனிமா, எதையும் பிடிக்காதுன்னு சொல்லக்கூடாது, எல்லாத்தையும் சாப்பிட்டு பழகணுமா. அம்மாக்காண்டி ஒரு வாய் வாங்கி பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் சாப்பிடுங்க.
நோமா, எனக்கு இது பிடிக்காது.
ம் கனிக்குட்டி, அம்மா உனக்கு ஒரு கதை சொல்லட்டுமா?
கதையா?
ஆமாம் கனி, அம்மா கதை சொல்லட்டுமா?
ஜாலியா இருக்கும். அந்த ஜடாயு ஈகிள் கதை சொன்னீங்களே, அது மாதிரி சொல்லுங்க.
அப்பனா அம்மா இட்லி ஊட்ட ஊட்ட நீ வாங்கிக்கிட்டே இருக்கணும், ஓகேவா? அப்போ தான் அம்மா கதை சொல்லுவேன்.
ஓகேம்மா, நீங்க கதை சொல்ல சொல்ல நான் இட்லி சாப்பிடுறேன்.
என் தங்க பிள்ளை. ம் ஒரு வாய் வாங்க, அம்மா கதை சொல்ல ஆரம்பிக்கிறேன்.
நோமா, நீங்க ஃபர்ஸ்ட் கதை சொல்லுங்க, அப்புறமா நான் வாங்குறேன்.
சரியான ஆள் தான்டா நீ. சரி, அம்மா சொல்ல ஆரம்பிக்கட்டுமா?
ம். நீங்க கதை சொல்ல சொல்ல நான் இம் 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 என்ன சொன்னீங்க அன்னைக்கு?
இமேஜினேஷனா?
ஆ, அது பண்றேன்.
ஓகேடி தங்கம். ஒரு ஊரில் ஒரு தாயாடும் அதோட குட்டிங்களும் ஒரு குட்டி வீட்டில் வாழ்ந்துட்டு வந்தாங்க.
ம்.
அம்மா ஆடு சொல்லுது குழந்தைங்க கிட்ட, பிள்ளைங்களா அம்மா இல்லாமல் யாரும் வெளியில் வரக்கூடாது, வெளியில் நிறைய எதிரிங்கள்லாம் இருக்காங்க, அவங்க யாராச்சும் உங்களை பார்த்தாங்கன்னா கடிச்சு சாப்பிட்ருவாங்க அப்படின்னு சொல்லுச்சு.
அப்புறம் என்னாச்சு?
நீ ஆவாங்க ஃபஸ்ட்டு.
ம். ம், ம், ம்.
அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, இந்த மாதிரி சொல்லிட்டு அம்மா ஆடு வெளியில் போயிடுச்சு.
அப்புறம்?
அம்மா ஆடு வெளியில் போன கேப்பில் ஒரு குட்டி ஆடு மட்டும் அம்மா பேச்சு கேட்காம வெளியில் போயிடுச்சு.
அச்சச்சோ, அப்ப அந்த ஏதாவது ஆயிடுச்சாமா?
அம்மா பேச்சு கேட்காம அது வெளியில போச்சா? அப்ப அந்த ஆட்டுக்குட்டிக்கு என்ன ஆச்சுன்னா,
என்னாச்சுமா?
அது அவங்க அம்மா விட்டு தனியா வந்து நாலஞ்சு ஓநாய்க்கிட்ட மாட்டிக்கிச்சு.
ஓநாய்னா என்னதுமா?
ஓநாய்னா பார்க்க நாய் மாதிரி தான் இருக்கும். ஆனால் பல்லெல்லாம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அது கடிச்சிச்சுன்னா நம்மளுக்கு ரத்தமே வந்துடும். அந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருக்கும்.
அப்ப அந்த ஓநாய் அந்த ஆட்டுக்குட்டியை கடிச்சிச்சாமா?
கடிக்க தான் கிட்ட வந்தது. ஆனால் அதுக்குள்ள இந்த ஒரு வாய் வாங்க,
நம், நம், நம்.
அதுக்குள்ள அவங்க அம்மா ஆடு வந்து அந்த ஆட்டுக்குட்டியை காப்பாத்திடுச்சு.
ஹே, ஜாலி. அப்ப அந்த ஆட்டுக்குட்டிக்கு ஒண்ணும் ஆகாதுல்லம்மா? அவங்க அம்மா ஆட்டுக்குட்டி தான் வந்து காப்பாத்திச்சுல.
அப்படின்னு நினச்சிட்டு தான் ரெண்டு பேரும் காட்டை விட்டு ஓடி வந்தாங்க.
ம். ஓடி போகும்போது என்னாச்சுமா?
இன்னொரு வாய் வாங்குங்க, அப்பதான் சொல்லுவேன்.
ம். நம், நம், நம். ம், சொல்லுங்கம்மா.
அம்மா ஆடும் குட்டி ஆடும் ஓடி போய்கிட்டு இருக்கும்போது வழியில யாரை பார்த்தாங்க தெரியுமா? சிங்கராஜா. அதுதான் காட்டுக்கே ராஜா.
அச்சச்சோ, சிங்கராஜானா ரொம்ப பெரிய விலங்குமா?
ஆமா கனி, அதுதான் காட்டுக்கே ராஜா. அதுக்கு பயங்கர சக்தி இருக்கு. அதை வச்சு எல்லா விலங்கையும் அடிச்சு கொன்னு சாப்பிட்ரும்.
அச்சச்சோ, அப்ப அந்த ஆடும் ஆட்டுக்குட்டியும் சிங்கராஜா கிட்ட மாட்டிக்கிச்சாமா? சிங்கராஜா அவங்கள அடிச்சு கொன்னுச்சாமா?
<laughs> அதுதான் இல்லடி தங்கம். சிங்கராஜா பயங்கர பசியில தான் அந்த ஆட்டுக்கு பக்கத்தில் போச்சு. ஆனால் அந்த ஆட்டுக்குட்டியோட அம்மா பயங்கர புத்திசாலித்தனமாக யோசிச்சு அந்த சிங்கராஜா கிட்ட இருந்து தப்பிச்சிருச்சு.
என்ன சொல்லுச்சுமா?
இன்னொரு வாய் வாங்க, அப்பதான் சொல்லுவேன்.
ம், சரிம்மா.
அப்புறம் என்னாச்சுன்னா, அந்த ஆட்டுக்குட்டி புத்திசாலித்தனமாக சிங்கராஜா கிட்ட சொல்லுச்சு, சிங்கராஜா சிங்கராஜா, நான் உங்கள் மனைவியான சிங்கராணியோட ஃப்ரெண்டு, என்னை ஒன்றும் செஞ்சிடாதீங்கன்னு சொல்லுச்சு.
அப்படியா?
ஆமாம் கனிமா, அந்த சிங்கராஜா கிட்ட அப்படி சொல்லவும், அப்படியா நீ என்னோட சிங்கராணியோட ஃப்ரெண்டா அப்படின்னு கேட்டுச்சு. உடனே அந்த ஆட்டுக்குட்டியோட அம்மா, ஆமாம் சிங்கராஜா, நான் உங்கள் சிங்கராணியோட ஃப்ரெண்டு, வேணும்னா உங்கள் சிங்கராணிக்கிட்டே கேளுங்க. இப்போ மட்டும் நீங்கள் என்னை அடித்து சாப்பிட்டீங்கன்னா சிங்கராணி உங்ககிட்ட கோவப்பட்டு பேசவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த சிங்கராஜாவை டைவர்ட் பண்ணி விட்டுருச்சு.
ஆ, அப்புறம் விட்டுச்சாமா?
ஆமாம் கனிமா. உடனே அந்த சிங்கராஜா, சரி நீ என்னோட மனைவியோட ஃப்ரெண்டுங்கிறதுனால உன்னை விடுறேன்னு சொல்லிருச்சு.
சூப்பர்லம்மா. அந்த ஆட்டுக்குட்டி அம்மா எவ்வளோ அறிவு அழியா இருக்காங்கல்லம்மா.
ம்
அப்புறம் அந்த ஆடும் ஆட்டுக்குட்டியும் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்களாம்மா?
இல்லடி தங்கம், வழியில இன்னொருத்தரையும் பார்த்தாங்க.
அது யாரும்மா?
அது யாருன்னா சிங்கராணி.
அச்சச்சோ, சிங்கராணி கிட்ட மாட்டிக்கிட்டாங்களா?
ஆமா கனிமா, ஆனா ஆட்டுக்குட்டியோட அம்மா இந்த வாட்டியும் புத்திசாலித்தனமா எஸ்கேப் ஆயிட்டாங்க. சிங்கராஜா கிட்ட எப்படி சிங்கராணியோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி எஸ்கேப் ஆச்சோ, அதே மாதிரி சிங்கராணி கிட்டேயும் நான் சிங்கராஜாவோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி எஸ்கேப் ஆயிடுச்சு.
உடனே அந்த சிங்கராணி விட்டுச்சாம்மா?
இல்லை கனிமா, சிங்கராஜா கேட்ட மாதிரியே சிங்கராணியும் கேட்டுச்சு. நீ எப்படி சிங்கராஜாவுக்கு ஃப்ரெண்டாக முடியும், நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிருச்சு.
அப்புறம் என்னாச்சுமா? அப்படி சொல்லி அது கடிச்சிச்சாமா?
இல்லை கனிமா, உடனே அந்த ஆட்டுக்குட்டியோட அம்மா திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருந்துச்சு, நான் உங்கள் சிங்கராஜாவோட ஃப்ரெண்டு தான், அந்த முயலை வேணா கேளுங்கன்னு பக்கத்தில் இருக்க முயல்கிட்ட கேட்கவும் ஆமான்னு சொல்லிச்சு அந்த முயல்.
சூப்பர்லம்மா. உடனே அந்த சிங்கராணி நம்பி விட்டுச்சாமா?
ஆமாண்டா கனிமா, உடனே அந்த சிங்கராணி அந்த ஆட்டுக்குட்டி சொன்னதை நம்பிருச்சு.
உடனே அந்த ஆட்டுக்குட்டி ஓடிடுச்சாமா?
ஆமாண்டி தங்கம், உடனே அந்த காட்டை விட்டு அந்த ஆடும் ஆடோட குட்டியும் ஓடிடுச்சுங்க.
இப்ப ஏதாவது வழியில வந்ததாம்மா?
<laughs> இல்லைடா தங்கம், இந்த வாட்டி வழியில் ஒன்றுமே வரல. அது வேகமாக ஓடி அவங்க வீட்டுக்கே போயிடுச்சு. அது வீட்டுக்கு போய் அதோட மற்ற குட்டியையும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அதுலேருந்து ஒரு ஆட்டுக்குட்டி சொல்லுச்சு, அம்மா நீங்கள் ஏம்மா இவ்வளோ நேரம் வரல, நீங்கள் வராமல் இருந்திருந்தீங்கன்னா நானே உங்களை தேடி காட்டுக்குள்ளே வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லுச்சு.
ம்.
உடனே அந்த ஓடிப்போன ஆட்டுக்குட்டி சொல்லுச்சு, இனிமே இந்த மாதிரி அம்மா கிட்ட சொல்லாமல் யாரும் காட்டுக்குள்ளே ஓடி போகக்கூடாது. அப்படி ஓடி போனால் அங்கே இருக்கிற விலங்குகள் நம்மளை அடிச்சு கொன்று சாப்பிட்ரும் அப்படின்னு சொல்லிருச்சு.
அப்புறம் என்னாச்சுமா?
அந்த ஆட்டுக்குட்டி சொன்னதை பார்த்தோன்னே மற்ற ஆட்டுக்குட்டியும் பயந்துட்டு இனிமே அம்மா சொல்கிற பேச்சு தான் கேட்கணும், அம்மா இல்லாமல் வெளியில் போனால் நம்மளுக்கு நிறைய ஆபத்து வரும்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுலேருந்து கனிக்கு என்ன புரியுது?
அம்மா கிட்டயும் அப்பா கிட்டயும் சொல்லாம வெளியில போனா நம்மளுக்கு நிறைய ஆபத்து வரும். ஏதாவது ஒரு விலங்கு நம்மள பார்த்தா கச்சு சாப்பிட்ரும். அதானம்மா?
ஆமாடி தங்கம், நீ சொல்கிறது தான் சரி. அப்படி ஒரு வேளை வெளியில் போய் யார்கிட்டயாவது மாட்டிக்கிட்டீங்கன்னா புத்திசாலித்தனமாக எஸ்கேப் ஆகணும், அந்த ஆட்டுக்குட்டியோட அம்மா மாதிரி. ஏன்னா எதிராளிக்கு நம்ம பயப்படுறோன்னு தெரிஞ்சால் அது இன்னும் பலமாயிரும். அதனால நம்ம பயப்படுறத வெளியில் காட்டிக்கவே கூடாது. எப்பயும் தைரியமாக இருக்கணும், எந்த பிரச்சனையும் தைரியமாக ஃபேஸ் பண்ணணும். ஓகேவா கனிமா? நீ ஸ்ட்ராங் பாய் தானே?
ஆமாம்மா, நான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் பாய்.
<laughs> என் தங்க பிள்ளை.
தாலி செயினை எப்படி போட்டு வச்சிருக்கா பாரு.
என்னது டாடி?
ஆ ஒன்றும் இல்லை கனிமா, நீ வெளியே போய் விளையாடலாம்ல?
இல்ல டாடி, நீங்க வேலையை முடிச்சிட்டு வாங்க, நம்ம ரெண்டு பேரும் விளையாடலாம்.
அதான் அம்மா இருக்காங்கம்மா, அம்மா கூட விளையாடலாம்ல?
அம்மா சமையல் பண்ணிட்டு இருக்காங்க டாடி, அதான் உங்களை கூப்பிடுறேன். நீங்க தான் சும்மா உட்காந்துருக்கீங்க, ஏதோ ஒன்று வச்சுக்கிட்டு டொப்பு டொப்புன்னு வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதான் உங்களை விளையாட கூப்பிடுறேன் டாடி.
டேய் நீ அடி வாங்க போற, என்னை பார்த்தா சும்மா உட்காந்துருக்க மாதிரி இருக்கா?
ஆமா டாடி, நீங்க சும்மா தான் உட்காந்துருக்கீங்க. நான் கையில பால் வச்சுக்கேன், நீங்க கையில குட்டி டிவி வச்சுக்கீங்க. அதை வச்சு ஏதோ டொப்பு டொப்புன்னு அடிக்கிறீங்க. அப்ப நீங்க சும்மா தானே உட்காந்துருக்கீங்க டாடி?
ம் சரிதான்டா.
அம்மா தான் பாவம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதான் நான் உங்களை தொந்தரவு பண்ணாம உங்ககிட்ட வந்தேன்.
எங்க வச்சேன்?
என்னதுமா?
ஒன்றும் இல்லடா கனிமா.
<laughs> நல்லா தேடு.
ஐயோ எங்கே போட்டேனே தெரியலையே. ஐயோ எங்கே போச்சுன்னு தெரியல.
என்னதுமா தேடுறீங்க?
டேய் புருஷா காலை தூக்கு.
எதுக்குடி போ, எனக்கு வேலை இருக்கு.
இவன் ஒருத்தன் நேரங்காலம் புரியாம. நானே எங்கே வச்சுன்னு தேடிட்டு இருக்கேன், இவன் வேற. பேசாம அவன்கிட்ட கேட்டுருவோமா?
<laughs> நல்லா தேடு.
டேய் புருஷா.
என்ன இப்ப என்னத்தை தொலைச்சிட்டு இப்படி தேடிட்டு இருக்க?
அது வந்து
என்னடி?
இல்லை நேத்து.
என்னது நேத்து?
என் தாலியை காணும்டா, பாத்தியா?
அடி பாவி, நீ எல்லாம் ஒரு தமிழ் பொண்ணா? தாலி காணும்னு சொல்லிட்டு புருஷன்ட்டே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க.
நேத்து நீ தானே? ம்
<laughs> என்ன? ம்
அதெல்லாம் இருக்கட்டும், என் தாலி பாத்தியா?
இதுவா பாரு.
ஹை என்னோட தாலி. ஏண்டா பைத்தியம், தாலி நீயே ஒளிச்சு வச்சுட்டு என்னை இவ்வளோ நேரம் தேட விட்டியா?
ஆமா நான் தான் ஒளிச்சு வைக்கிறேன், நீ தான் மறந்து பெட்லயே போட்டுட்ட. சரி கொஞ்ச நேரம் என் பொண்டாட்டி தேடட்டும்னு சொல்லி அது மேல டாக்குமெண்ட்டை வச்சேன்.
ஓடா பைத்தியம்.
நீ தான் பைத்தியம். கட்டின புருஷன் உயிரோட இருக்கும்போது தாலி கழட்டி இப்படி வைக்கிற, உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா?
டேய் வேணா.
என்னடி நான் அப்படிதான் பேசுவேன். பக்கத்துல மாமியார் இல்லாத தைரியத்துல நீ ஆடிட்டு இருக்கியா? எங்க அம்மாவுக்கு மட்டும் இது தெரிஞ்சது உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பாங்க. தமிழ் பொண்ணா இருந்துகிட்டு தாலியை கழட்டி வைக்கிற, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை நிவ்யா.
டேய் ஏய் வேண்டாம், என்னை பேச வைக்காத.
என்னடி என்ன பேசிடுவ? உனக்கு நான் ஜாலியா பேசுறேன்ல, அதனாலதான் என் மேல உனக்கு பயம் இல்லை. நான் ஸ்ட்ரிக்டான ஹஸ்பண்டா மாறினாதான் உனக்கெல்லாம் புத்தி வரும்.
இவங்கிட்ட பேசிட்டே இருந்தா இவன் பேசிட்டே தான் இருப்பான். இந்த வாரேன்.
ஆ வலிக்குது. ஏய் போதும் விடுறி.
டாடி நல்லா அடி வாங்குங்க. எங்க அம்மாவையா திட்டுறீங்க?
இப்போ எதுக்குடி நீ அடிச்ச? தப்பு பண்ணது நீ, அதை தட்டி கேட்டதுன்னா என்ன எதுக்கு நீ அடிச்ச?
வேணாண்டா, திருப்பி என் கோவத்தை கலப்பாத. நேற்று நீ தானே? ம்
சரி சரி, நான் தான் நான் தான். என்ன பொண்டாட்டி காலில் விழுகிற?
ஆசீர்வாதம் பண்ணு புருஷன்.
என்னது ஆசீர்வாதம் பண்ணணுமா?
ஆமாம், தீர்க்க சுமங்கலி பவான்னு சொல்லு.
தீர்க்காயுஸ் பவா.
தீர்க்க ஆயுசு இல்லைம்மா, தீர்க்க சுமங்கலி பவான்னு சொல்லு.
என் பொண்டாட்டி தீர்க்க ஆயுசோட இருந்தாலே தீர்க்க சுமங்கலியாவும் இருப்பா.
எப்படி?
நீ தீர்க்க ஆயுசோட இருந்தாதான் நானும் உயிரோட இருப்பேன். அப்ப சொல்லு, நீ தீர்க்க ஆயுசோட இருந்தா தானே தீர்க்க சுமங்கலியாவும் இருக்க முடியும். கடவுள்கிட்ட உனக்கு தீர்க்க ஆயுசு வேணும்னு வேண்டிக்கோ, அப்பதான் உன் புருஷனும் உயிரோட இருப்பேன்.
போடா பைத்தியம்.
பொடி மென்டலு.
என் புருஷன் தாலி கழட்டினதுனால ஏதாவது ஆகுமா? அப்படிலாம் இல்லை.
நான் தானே கலெக்டர் சொன்னேன் லூசு. அப்படிலாம் ஒன்றும் ஆகாது. நீ கோமா ஸ்டேஜில் இருக்கும்போது உன் கழுத்துல தாலி இல்லை, அப்போ எனக்கு என்ன ஏதாச்சும் ஆச்சா என்ன? தாலிங்கிறது இந்த ஊர் உலகத்துக்கு நம்மளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற ஒரு ஆதாரம், அவ்வளோதான். என்னை பொறுத்த வரைக்கும் தாலிங்கிறது ஒரு செயின், அவ்வளோதான்.
போடா பைத்தியம். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் கிடையாது. தாலிங்கிறது உன்னோட உயிர். எனக்கு நீ தீர்க்க சுமங்கலி பவான்னு இப்போ சொல்கிற.
சரி சொல்றேன். தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்காயுசு பவா, கனிக்குட்டிக்கு தங்கச்சி பவா. என்னடி
தீர்க்க சுமங்கலி பவா ஓகே, தீர்க்காயுசு பவா ஓகே, அதான் என்ன கனிக்குட்டிக்கு தங்கச்சி பவா?
பாருடி, நம்ம மகனை தனியா இருக்காண்டி, அவன் கூட விளையாட ஒரு குட்டி பாப்பா வேணாமா? அதான் சொன்னேன்.
உன்னையா
ஆ இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு என்ன அடிச்சா?
இந்த பாரா, கனி பெருசாகிற வரைக்கும் இந்த மாதிரி எண்ணத்தை விட்டுரு. பாவண்டா அவன் மூணு வருஷம் தாய் பாசம் இல்லாமல் இருந்திருக்கான். இப்போ தான் ஏதோ நான் கடவுள் புண்ணியத்தில் கண்ணு முழிச்சு என் மகன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த நேரத்தில் பாப்பாலாம் பிறந்துச்சுன்னு வச்சுக்கோ, அவனை என்னால் பார்த்துக்கவே முடியாது. அதனால் அவன் இந்த மூணு வருஷம் இழந்த எல்லா பாசத்தையும் நான் அவனுக்கு கொடுக்கணும். அவன் பெருசானதுக்கப்புறம் தான் அவனுக்கு ஒரு தங்கச்சி பாப்பா. அது வரைக்கும் இந்த எண்ணத்தை நீ விட்டுரு.
நான் சும்மா தாண்டி சொன்னேன். நீ ஏன் சொன்னாலும் நான் ஓகே சொல்ல மாட்டேன். எனக்கு நீயும் நம்ம மகனும் போதும். எனக்கு தான் பொம்பளை பிள்ளைக்கு பதிலாக என் நிவ்யா குட்டி இருக்காளே, அவளை கொஞ்சிக்குவேன். இந்த மூணு வருஷம் நீ எனக்கு குழந்தை மாதிரி தாண்டி இருந்த. என் குழந்தைய நான் எப்படி பார்த்துக்குவேனோ அப்படிதான் உன்னை நான் பார்த்துக்கிட்டேன். அதனால நீ கவலைப்படாத, நான் சொன்னதெல்லாம் சும்மாதான். நம்ம ஃபர்ஸ்ட் கனிக்கு எல்லா பாசத்தையும் கொடுத்து வளர்ப்போம், அதுவே நம்மளுக்கு போதும். எனக்கு பொம்பளை பிள்ளை ஆசை வந்துச்சுன்னா என் நிவ்யாவை கொஞ்சிக்குவேன். ஓகே தானே?
தேங்க்யூடா புருஷா. I love you so so much.
I love you so so much.
சரி, நான் குளிச்சுட்டு வரேன். இந்த தாலியை என் கழுத்தில் போட்டுவிடு.
ம் சரி.
சரி, நான் சாமி கிட்ட வைக்கிறேன் தாலியை.
ம் என்னடா கண்ணி அப்படியே பார்த்துட்டே இருக்க எங்க ரெண்டு பேத்தையும்?
ஒன்றும் இல்லை டாடி, நீங்க ரெண்டு பேரும் ஜாலியா சண்டை போடுறீங்க, அதான் பார்த்துட்டே இருந்தேன். சீக்கிரமா வேலையை முடிச்சிட்டு வாங்க டாடி, நாம விளையாடுவோம்.
ஓகேடா கனிமா, அப்பாவுக்கு இன்னும் கொஞ்சம் வேலை தான் இருக்கு, முடிச்சுட்டு உன் கூட விளையாட வரேன்.
Okay daddy.